வணக்கம். நம்ம மனச ஒரு பொக்கிஷமா மாத்துறது எப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இல்ல சில சமயம் அதுவே ஏன் நமக்கு ஒரு பெரிய பாரமா மாறிடுது? இன்னைக்கு ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட ஞானத்தை வச்சு நம்ம மனசோட தன்மைய பத்தியும் அத மாத்துற வழிய பத்தியும் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
இந்த முழு விஷயத்தோட முக்கியமான கருவே இந்த ஒரு உதாரணத்துல அடங்கியிருக்கு. சும்மா ஒரு அட்டைப்பெட்டியே நினைச்சுக்கோங்க. தனியா அதுக்கு என்னங்க மதிப்பு? ஒன்னும் இல்ல. ஆனா அதுக்குள்ள தங்கத்தை வச்சா அது ஒரு பொக்கிஷ பெட்டி. அதே இது குப்பைய போட்டா அது குப்பை தொட்டி. நம்ம மனசும் பாருங்க, சரியா இதே மாதிரிதான். அதுக்குள்ள நாம என்ன நினைக்கிறோமோ அதை பொறுத்து தான் அதோட மதிப்பும்.
அப்போ முதல் விஷயமா நம்ம மனசு ஒரு கொள்கலன், அதாவது ஒரு பாத்திரம் மாதிரின்னு சொல்ற இந்த ஐடியாவை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். அதோட தன்மை என்னன்னு முதல்ல ஆராய்வோம்.
இதுலேருந்து நாம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சூப்பரான விஷயம்னு தெரியுமா? நம்ம மனசுக்குன்னு இயற்கையாவே ஒரு பெரிய மதிப்பு இல்ல ஒரு தாழ்ந்த மதிப்புன்னு எதுவுமே கிடையாது. அது சும்மா ஒரு காலி பாத்திரம். இந்த ஒரு சின்ன விஷயம், ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த யோசனை, நம்ம மனநிலைக்கு முழு பொறுப்பும் நாம தானே நம்ம கையிலே கொடுக்குது இல்லையா?
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது. நம்ம மனச நம்ம எதை வச்சு நிரப்ப போறோம்? அது ஒரு குப்பை தொட்டி ஆகப் போதா, இல்ல ஒரு புனிதமான கோபுரமா மாறப்போகுதா? முடிவு நம்ம கையில தான் இருக்கு.
அப்படின்னா நம்ம நெஞ்சு, நம்ம மனசு ஒரு கோயிலா மாறணும்னா அதுக்கு என்ன தேவை? அது எதை பொறுத்து இருக்கு? இதுக்கான பதில் அடுத்ததா நாம பார்க்க போற ஒப்பீட்ல ரொம்ப தெளிவா புரியும்.
இங்க பாருங்க, இந்த ஒப்பீடு ரொம்ப அழகா காட்டுது. கொள்கலன் ஒண்ணுதான், ஆனா அதோட நிலைமை எப்படியெல்லாம் மாறுது பாருங்க. ஒரு பக்கம் தேவையில்லாத கீழான எண்ணங்களால மனச நிரப்பும்போது அது ஒரு குப்பை தொட்டி மாதிரி ஆயிடுது. ஆனா அதே மனசுல நல்ல தூய்மையான எண்ணங்களை வைக்கும்போது அதுவே ஒரு கோயில் மாதிரி மாறிடுது. இந்த மாற்றம் எதால நடக்குது? உள்ள இருக்கிற பொருளால மட்டும்தான்.
சரி, அப்போ இந்த கீழான எண்ணங்கள் நம்ம மனசை எப்படி பாதிக்குதுன்னு இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. அதோட விளைவுகளை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த வரி ரொம்ப தெளிவா சொல்லுது பாருங்க. ஒரு குப்பை தொட்டிய குப்பை எப்படி அசிங்கப்படுத்துதோ அதே மாதிரி நம்ம மனச கீழான எண்ணங்கள் தான் அசிங்கப்படுத்துது. அதாவது தகுதியில்லாத, யூஸ் இல்லாத எண்ணங்களையே திரும்ப திரும்ப யோசிச்சுட்டு இருக்கிறது தான் ஒரு கீழ்மையான மனசோட அடையாளம்.
ஓகே, பிரச்சனைய பார்த்துட்டோம். இனி தீர்வு என்னன்னு பார்க்கலாம். நம்ம மனச சுத்தப்படுத்தி அத ஒரு கோயிலா மாத்துறதுக்கு என்ன வழி? வழி ரொம்ப சிம்பிள் தான்.
இது ரொம்ப சிம்பிளான ஒரு மூணு ஸ்டெப் ப்ராசஸ். மொத ஸ்டெப் கண்டறிதல். அதாவது நம்ம மனசுல வர்ற தேவையில்லாத கீழான எண்ணங்களை ஓகே, இதுதான் அந்த எண்ணம்னு கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது ஸ்டெப் துடைத்தெறிதல். அந்த எண்ணங்களை மொத்தமா தூக்கி எறிஞ்சிடணும். மூணாவது ஸ்டெப் உருமாறுதல். நீங்க அந்த கெட்ட எண்ணங்களை தூக்கி எறியும் போதே உங்க மனசு ஆட்டோமேட்டிக்கா ஒரு கோயில் மாதிரி மாற ஆரம்பிச்சிடும்.
அப்போ இங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம நல்ல எண்ணங்களை கஷ்டப்பட்டு உள்ள திணிக்க வேண்டாம். கீழான எண்ணங்களை வெளியே எடுத்தாலே போதும். இங்க சொல்ற மாதிரி இவைகளையெல்லாம் துடைத்து விட்டால் மனம் தானே தேவாலயமாய்விடும். இது ஒரு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
இப்போ கடைசியா இந்த ஐடியாவை ஒரு ஆழமான மனுஷ உணர்வோட கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். எண்ணங்களோட பாரத்தால வர்ற வலிய மகான் தாயுமானவர் எவ்வளவு அழகா சொல்லிருக்காருன்னு பாருங்க. நம்ம மனசுல ஓடுற எண்ணங்களே சில சமயம் நம்மள காயப்படுத்துற ஆயுதமா மாறிடுது. அந்த வலிய, அந்த தவிப்ப தான் தாயுமானவர் தன் பாடல்ல பதிவு செஞ்சிருக்காரு.
அவர் சொல்றாரு, எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி எண்ணி ஏழை நெஞ்சம் புண்ணாகச் செய்தது, இனி போதும் பராபரமே. அதாவது யோசிக்க கூடாத விஷயத்தெல்லாம் யோசிச்சு இந்த மனசு ரொம்ப புண்ணாயிடுச்சு, கடவுளே இது போதும்னு அவர் கெஞ்சுறாரு. மன நிம்மதிக்காக ஏங்குற நம்ம எல்லாருடைய குரல் மாதிரியும் இது கேக்குது இல்லையா? தேவையில்லாத எண்ணங்களோட சுமை எவ்வளவு கொடியதுன்னு இந்த வரிகள் நமக்கு உணர்த்துது.
சரி, நாம் இந்த விளக்கத்தை ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். நாம் ஆரம்பிச்ச அதே அட்டைப்பெட்டி கதைக்கே திரும்ப வருவோம். ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த நிமிஷம் உங்க மனசுங்கிற பெட்டிக்குள்ள நீங்க என்ன வச்சிருக்கீங்க? அது ஒரு பொக்கிஷமா இல்ல குப்பையா? பதில் உங்ககிட்ட தான் இருக்கு.